வணக்கம். செய்திகள் வாசிப்பது சரவணா. இரண்டாவது திருமணம் செய்து கொண்ட கணவனை முதல் மனைவி தன் குடும்பத்துடன் சென்று சாலையில் வைத்து தாக்கும் வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் பரவி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி பெரியபேட்டை பகுதியைச் சேர்ந்த தவுசிப் ஏசி மெக்கானிக் வேலை செய்து வருகிறார். இவருக்கு ஷாஜியா என்ற மனைவி மற்றும் மூன்று பெண் மற்றும் ஒரு ஆண் என நான்கு பிள்ளைகள் உள்ளனர். கடந்த எட்டு ஆண்டுகளாக அவரது குடும்பம் கிருஷ்ணகிரி பகுதியில் தங்கி வந்துள்ளனர். தவுசிப் மாதத்தில் ஒருமுறை மட்டுமே குடும்பத்தை பார்க்க சென்று வந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் தவுசிப் மத்தூர் பகுதியை சேர்ந்த நாஷியா என்ற ஒரு பெண்ணை இரண்டாவது திருமணம் செய்துள்ளதாக முதல் மனைவி ஷாஜியாவிற்கு தகவல் தெரிய வந்துள்ளது. இதுகுறித்து கேட்க ஷாஜியா தனது குடும்பத்தாருடன் இன்று வாணியம்பாடி வந்தார். ஆனால் தவுசிப் சரியான பதில் அளிக்காமல் காரில் சென்றதால் ஆத்திரமடைந்த ஷாஜியா மற்றும் அவரது குடும்பத்தினர் மற்றும் காரில் அவரை துரத்தி சென்று வாணியம்பாடியில் இருந்து திருப்பத்தூர் செல்லும் சாலையில் உள்ள கோவிந்தாபுரம் என்ற பகுதியில் வழிமறித்துள்ளனர். அங்கு ஷாஜியாவின் அண்ணன் சல்மான் தவுசிப்பை நடு ரோட்டில் வைத்து தாக்கியுள்ளார். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற வாணியம்பாடி நகர காவல்துறையினர் அவர்களை சமாதானப்படுத்தி அனுப்பி வைத்தனர். மேலும் ஷாஜியா, இவரது கணவன் தவுசிப் ஆகியோர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் இது தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த மோதல் சம்பவம் தொடர்பாக வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் பரவி வாணியம்பாடி பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. செய்திகளுக்காக விமல் ரா.